ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு ஃபேன்சி ஷாப் வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைப்படும், எப்படி வைக்கணும், அ- எப்படி அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க, புதுசாக ஷாப் வைக்கணும்னா என்ன நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கா, லைசன்ஸ் வாங்கணுமா, ஸோ என்னென்ன கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயில்ஸ்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க கமெண்ட்டில். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், ஏகப்பட்ட video fancy shop, station shop சம்மந்தப்பட்ட வீடியோ ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்சி ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும், எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு ஃபேன்சி ஷாப்போ இல்லை ஸ்டேஷன் ஷாப்போ வைக்க போகிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல வச்சா போதும்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வைக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து இடத்த சூஸ் பண்ணுங்க. நிறைய க்ரௌடு இருக்கிற இடமா, ஸ்கூல் காலேஜ் இருக்கிற இடமா, பஸ் ஸ்டாப்பு, இது மாதிரி நிறைய பேர் போக்குவரத்து இருக்கிற இடமா பார்த்து ஷாப் வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடை வைக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா கை காசை போட்டு யாருமே கடை வைக்க மாட்டாங்க. பாதி கை காசு இருக்கும், மீதி காசு வந்து கடன் வை கடன் வாங்கி, கந்து வட்டி கடன் வாங்கி, நகை அடகு வச்சு லோன் போட்டு இப்படி தான் வந்து பிஸ்னஸ் பண்ணுவோம். ஸோ அப்படின்ற போது நம்ம பிஸ்னஸை நம்ம புதுசாக ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது சீக்கிரமாக அந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகணும். அப்படி நம்மளுக்கு டெவலப் ஆகணும் அப்படின்னா ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரமாக நம்மளுக்கு பிக்கப் ஆகுதோ அப்போ தான் நமக்கு கடை வாடகை கொடுக்க முடியும், கரண்ட் பில் கட்ட முடியும், நம்ம ஒரு ஸ்டாஃப் ஒன்று வேலைக்கு வச்சிருப்போம், அவங்களுக்கு சேலரி கொடுக்க முடியும், நம்ம ஃபேமிலியை நம்ம பார்க்க முடியும். ஸோ இவ்வளவும் இருக்குது. அதனால் வந்து நம்ம வைக்கிற புதுசாக வைக்கிற ஷாப் லொக்கேஷன் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த லொக்கேஷன் நீங்கள் பக்காவாக சூஸ் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபேன்சி ஷாப் வைக்க போகிறீங்கன்னா ஒரு ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிச்சு யோசிச்சு வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபேன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு ஃபேன்சி ஷாப் வச்சுறாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் ஐடியில் வேலை செய்கிறாரு, எங்கள் ஹஸ்பண்ட் ஃபாரினில் இருக்கார், எங்கள் ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கிறாரு, ஸோ நான் தனியாக இருக்கேன், அதனால் எனக்கு வந்து ஒரு ஷாப் வச்சு கொடுக்குறேன்றாரு எங்கள் வீட்டுக்காரர், நானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிசைட் பண்ணிட்டு ஒரு ஷாப் வச்சுருக்கோம், வைக்கிறோம், வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இப்போ ஒரு ஷாப் வைக்க போகிறீங்க, ஃபேன்சி ஷாப்போ ஸ்டேஷன் ஷாப்போ இல்லை மல்டி ஷாப்போ ஒரு ஷாப் புதுசாக வைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேர் வேணுங்க. ஒருத்தர் வந்து மார்க்கெட் போகணும், அடிக்கடி மார்க்கெட் போகணும், அப்போ தான் வந்து வியாபாரம் பண்ண முடியும். ஒருத்தவங்க கடையிலே இருக்கணும், ஒருத்தவங்க மாற்றி மாற்றி ரினியூவல் பண்ணாத அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தங்க இருந்த கடையை பார்த்துக்கணும், ஒருத்தங்க பர்ச்சேஸ் போகணுங்க. ஈவினிங் டைமில் ரெண்டு பேருமே கடையில் இருக்கணுங்க. இது மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டு பேர் இல்லை அப்படின்னா அந்த பிஸ்னஸை கண்டிப்பாக ரன் பண்ணவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பர்ச்சேஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஃபேன்சி ஷாப் பிஸ்னஸ் இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பர்ச்சேஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியமானதுங்க. இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் நம்ம வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் மூவாயிரம் ரூபாய் நம்ம மார்க்கெட் கொண்டு போயிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தே ஆகணுங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் வியாபாரம் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து பர்ச்சேஸ் போக வேண்டியிருக்கும். இப்போ வந்து ஒரு நாளைக்கு பத்து ஐட்டம் தேவைப்படுங்க. பர்ச்சேஸ் பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு ஐட்டம் வாங்கிட்டு வரணும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ரெண்டு ஐட்டமாவது எக்ஸ்ட்ரா நம்ம வாங்கிட்டு வரணும், புதுசாக வந்திருக்க மாடல். ஸோ புதுசு புதுசாக நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வியாபாரம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம அப்படியே வாங்கின ஐட்டமே இருந்த ஐட்டமே நம்ம வச்சுக்கிட்டு இருந்தால் வியாபாரம் வந்து அதே மாதிரி தான் இருக்குமே தவிர டெவலப்மெண்ட் ஆகவே ஆகாது. ஸோ அதனால் எப்போவுமே பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு பேர் ரெண்டு பேருமே வந்து மெயினான ஆளுங்க இருக்கணும். அப்படி சப்போர்ட்டிங் இல்லாதவங்க தயவுசெய்து கடை வைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் கடை வச்சேன் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. ஏன் லாஸ் ஆகிடுச்சுன்னு பார்த்தா எல்லாரும் ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஒன்றும் ஒய்ஃப் மட்டும் பார்த்துப்பாங்க, இல்லை ஹஸ்பண்ட் மட்டும் பார்த்துப்பாங்க, இல்லை வந்து அந்தளவுக்கு கேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஷாப் ஏதோ வைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு உட்காந்துப்பாங்களே தவிர அந்தளவுக்கு வந்து கேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு கஸ்டமரையும் ஒழுங்காக நம்ம பக்காவாக அட்டன் பண்ண ஒரு பொருள் இல்லை அப்படின்னா உடனே வாங்கி வைக்கணுங்க. உடனே எழுதி வைங்க, ஒரு நோட் புக் எடுத்து எழுதி வைங்க, வாண்டட் லிஸ்ட்டில் போட்டு எழுதி வைங்க. எழுதி வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை அடிச்சிருங்க. ஸோ அதனால் அப்படியெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுங்க.
அது மட்டும் இல்லாமல் கடை வச்சோம்னா கொஞ்சம் பொறுமை வேணும். வச்ச உடனே டெவலப் ஆக எந்த பிஸ்னஸும் வச்ச உடனே டெவலப் ஆகாது. ஸோ ஒரு சில மாதங்கள் ஏன் ஒரு சில வருஷங்களோ ஆகும் அந்த ஒரு பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கு. அது வரைக்கும் பொறுமையாக இருந்ததாகணும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அப்படி பொறுமையாக இருந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபேன்சி ஷாப் புதுசாக வைக்கிறோம் அப்படின்னா தயவு செஞ்சு ஃப்ரண்ட்டில் வந்து கிளாஸ் டோர் ஃபுல்லாகவே போட்டு டோர்லாம் பிளாக் கிளாஸ் டோர்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அப்படி க்ளோஸ் பண்ணிங்கன்னா வெளியில் வந்து கஸ்டமர்ஸ் வராங்க வர்றது எதுவுமே தெரியாது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஏசி போ ஏசி டோர் போட்டிருக்காங்க, ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்ற தாட்டில் நிறைய பேர் இன்னமும் இருக்குது. ஸோ அதனால் அப்படிலாம் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா ஸோ கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் ஒரு சில பேர் வந்து வர்றதுக்கு யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்சி ஷாப்னாலே அவுட்லுக் நிறைய இருக்கணுங்க. அவுட்லுக் அப்படின்னா என்னென்ன திங்ஸ் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் பாலு, ஸோ இது மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டங்கள், மக்கு, குடம், இது மாதிரி ஐட்டங்களை வந்து வெளியில் நிறைய டிஸ்பிளே போடணுங்க. இது மாதிரி டாய்ஸ் ஐட்டங்களை வந்து வெளியில் டிஸ்பிளே போடணும். குறைஞ்சபட்சம் வந்து ஒரு சில டாய்ஸாவது நீங்கள் வெளியில் பால் ஐட்டங்கள், டாய்ஸ் ஐட்டமாவது நீங்கள் வெளியில் டிஸ்பிளே போட்டால் மட்டும்தான் அது ஃபேன்சி ஷாப் மாதிரி லுக்காக தெரியும். கஸ்டமர்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து போர்டை பார்க்க மாட்டாங்க. ரோட்டில் போகிறவங்க பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நம்ம நிறைய அட்ராக்ஷனாக தொங்க விட்ருக்கோம் அப்படின்னா ஓஹோ இது ஃபேன்சி ஷாப் போல சொல்லி ஃபஸ்ட்டு லுக்கை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் போர்டை பார்ப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ கடை அவுட்லுக் வந்து ஃபேன்சி ஷாப் மாதிரி இருந்தால் மட்டும்தான் சீக்கிரமாக நம்ம வந்து நம்ம ஷாப்பை வந்து நம்ம ஷாப்பை வந்து டெவலப் பண்ண முடியும். அதனால் புதுசாக ஷாப் வைக்கிறீங்கன்னா வெளியில் தயவு செஞ்சு வந்து நிறைய திங்ஸ் தொங்க விடுங்க. வெளியில் அதாவது பார்த்திங்கன்னா பக்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடம், பிளாஸ்டிக் ஐட்டங்கள், டாய்ஸ் ஐட்டங்கள், பால் ஐட்டங்கள்லாம் எவ்வளோ உங்களால் முடியுமோ, எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து வெளியில் வந்து ஹேங் பண்ணி நிறைய டிஸ்பிளே காட்டுங்க. அப்போ தான் நம்ம பிஸ்னஸ் வந்து சூப்பராக டெவலப் ஆகுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்னென்னலாம் நம்ம கடை வைக்கிறதுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு. ஸோ ஃபேன்சி ஷாப் வைக்கிறதுக்கு பெருசாக ஒரு ஃபார்மாலிட்டியே இல்லைங்க. கார்ப்பரேஷன் நம்ம வந்து ட்ரேட் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணோங்க. ஸோ இந்த ட்ரேட் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க கார்ப்பரேஷனில் வந்து நம்ம கடையை வந்து விசிட் பண்ணுவாங்க. அதாவது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் அவங்க பார்த்துட்டு அவங்க நம்மளுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அது நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ரினியூவல் பண்ணிக்கிறோங்க. நம்ம வந்து கார்ப்பரேஷனில் வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ணும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொழில் வரியும் கட்ட சொல்லுவாங்க. அந்த தொழில் வரியும் நம்ம கட்டிடணும். அந்த தொழில் வரின்றது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஆக்சுவலாக கட்டுறோம். ஆனால் நம்ம வந்து லைசன்ஸ் ரினியூவல் பண்ணும்போது வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம லைசன்ஸ் ரினியூவல் பண்ணுவோம். அந்த டைம்லேயே நம்ம வந்து தொழில் வரி சேர்த்து கட்டிக்கலாம். ஸோ தொழில் வரி ப்ளஸ் வந்து லைசன்ஸ், அதாவது ரெண்டுமே வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ரினியூவல் பண்ணாலே போதும். இவ்வளோ தாங்க நமக்கு தேவையானது. அது ரொம்ப காஸ்ட் ஒன்றும் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம புதுசாக எடுக்கும்போது ஒரு செவன் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் கூட செலவாக வாய்ப்பு இருக்குது. அது ஏரியா பொறுத்து இருக்குது, ஸ்கொயர் ஃபீட்டை பொறுத்து இருக்குது. அதுக்கப்புறம் ரெனியூவல் வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம பண்ணும்போது டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அவ்வளோதான் ஆகும் வருஷத்துக்கு. ஸோ இவ்வளோ தாங்க நமக்கு வந்து ஒரு தொழில் நம்ம புதுசாக ஆரம்பிக்க போகிறோம்னா நமக்கு தேவைப்படுற கவர்மெண்ட் இது இவ்வளோ தாங்க. இது இருந்தாலே போதும். நம்ம வந்து இது மாதிரி ஷாப்பில் நம்ம அதை தாராளமாக ஆரம்பித்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்மளோட உழைப்பு தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் புதுசாக ஷாப் ஆரம்பிக்கிறவங்க ரொம்ப காஸ்ட்லியாக வந்து ஃபர்னிஷ், அதாவது பார்த்தீங்கன்னா ரேக் செட் ஐட்டங்கள், போர்டு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவு பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரேக் செட்டுக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணுறது வேஸ்ட்டு. போர்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட் செட் போட்டு போர்டு போடுவாங்க. ஸோ அது மாதிரி செலவு பண்ணுறது வேஸ்ட்டுங்க. சிம்பிளான போர்டு, ஆனால் அழகாக நல்லா தெளிவாக வந்து வியூ இருக்கிற மாதிரி போர்டு போட்டாலே போதும். ஃப்ரண்ட்டில் லைட் வச்சு அதுக்கப்புறம் வந்து ரேக் செட் வந்து வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் போட்டு ஆகணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஒரு சில வுட்டு ஒரு சில வந்து ரேக்கில் பார்த்தீங்கன்னா மெட்டலில் நீங்கள் போட்டுக்கிட்டாலே அது உங்களுக்கு ரொம்ப காஸ்ட்டு கம்மியாகுங்க. நம்ம சரக்கு எவ்வளோ வேணால் போடலாங்க, அது பிரச்சனை இல்லை. அதை நம்ம விற்று காசாக்கி அதில் ப்ராஃபிட் சம்பாதிக்க போகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரேக் செட்டுக்கு வந்து பல லட்சங்கள் செலவு பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ எவ்வளோ தான் லட்சங்கள் செலவு பண்ணாலும் நம்ம என்ன வைக்கிறோமோ அதை தான் வைக்க போகிறோம். ஸோ இத்தனை லட்சம் நான் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னுக்க நம்ம வந்து கோல்டையோ சில்வரையோ நம்ம கொண்டு போய் வைக்க போகிறது கிடையாது. அதனால் வந்து ரேக் செட்டுக்கும் போர்டுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமான செலவு பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சரக்கு நிறைய போடுங்க, நிறைய திங்ஸ் புதுசு புதுசாக வாங்கி வைங்க, அதை நம்ம வியாபாரம் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி சம்பாதிக்கலாம். ஸோ அது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரேக் செட்டுக்கும் போர்டுக்கும் வந்து அதிகமாக செலவு பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு. நார்மல் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எவ் அதெல்லாம் அதெல்லாம் காஸ்ட்டு ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கம்மி பண்ணி ஃபுல்லாக அழகாகவே மெட்டல் ரேக்கே நீங்கள் போட்டுக்கிட்டால் கூட ரொம்ப அழகாக தான் இருக்கும். கரெக்டாக போடணும், அவ்வளோதான். அடுத்ததாக நம்ம பார்க்க போனால் இது நம்ம ஷாப் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாப் வச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா பார்க்க அழகாக இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேங் பண்ணுங்கள். எங்கே பார்த்தாலும் திங்ஸாக தெரியிற கஸ்டமர் வந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணுக்கு வந்து திங்ஸ் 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 மட்டும் தாங்க தெரியணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து டிஸ்பிளே கொடுங்க, அழகாக அடிக்க வைங்க, நிறைய ஹேங் பண்ணுங்கள். நீங்கள் ஃபால் சீலிங் போடும்போது பார்த்தீங்கன்னா பவுடர் வுட்டு ஃபால் சீலிங் போடாதீங்க. வுட்டு ப்ளைவுட் வுட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளைவுட் வுட்டு பார்த்து ஃபால் சீலிங் போட்டிங்கன்னா குட்டி குட்டி ஹூக்ஸில் ஹேங் பண்ணி சாஃப்ட் ஐஸு இது மாதிரி நிறைய இது வந்து ஹேங் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் பாருங்கள், ஃபால் சீலிங் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் ஃபால் சீலிங் ப்ளைவுட் போ ப்ளைவுட்டில் வந்து நம்ம ஃபால் சீலிங் போட்டிருக்கோம். ஸோ இது மாதிரி மேக்ஸிமம் நீங்கள் போட்டிங்கன்னா நிறைய திங்ஸு ஃபால் அந்த சீலிங்லேருந்து தொங்க விட்டுக்கலாங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த சாஃப்ட் ஐஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீலிங்கில் தொங்க விட்டிங்கன்னா பார்க்க அங்கேருந்து வரும்போதே கடை ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் உங்கள் ஷாப் நீங்கள் புதுசாக வைக்க போகிறீங்க அப்படின்னா ஃபால் சீலிங் வந்து இந்த மாதிரி ப்ளைவுட்டில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாகவே இருக்கும். அதில் நிறைய ஐட்டங்கள் ஹேங் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையுமே ரேக்குள்ளே வைக்கணுன்றது முடியாத ஒரு விஷயம். சாஃப்ட் ஐஸ் வந்து ரேக்குள்ளே அடுக்க முடியாது, ஏன்னா நம்மளுக்கு இடம் பத்தாது. ஸோ அப்போ வந்து ஃபால் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹூக் போட்டு தொங்க விட்டோம்னா ஸோ பார்க்கவும் அழகாக இருக்கும், நம்ம டிஸ்பிளேக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து பார்த்த உடனே ஓகே அந்த டால் கொடுங்க இந்த டால் கொடுங்க உடனே சூஸ் பண்ணிடுவாங்க. நம்மளுக்கும் டக்கு டக்கு டக்குன்னு வியாபாரம் பண்ணிடலாங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னென்னலாம் நீங்கள் திங்ஸ் எடுத்துகிட்டு வரீங்களோ, என்னென்னலாம் வாங்கி வைக்கிறீங்களோ ஃபுல்லாகவே டிஸ்பிளே போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நைன்ட்டி பர்சன்ட் வந்து டிஸ்பிளே போடுங்க. டென் பர்சன்ட்னா உள்ளே வச்சுக்கலாம். ஒரு சில ஐட்டங்களை வந்து ஒரு பத்து பாக்ஸ் நம்ம வெளியில் வைக்கிறோம் அப்படின்னா மீதி இருக்க பத்து பாக்ஸ்னால் உள்ளே வச்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து ஸோ எல்லா ஐட்டங்களும் முடிஞ்ச அளவுக்கு வந்து வந்து வெளியிலேயே வைங்க. தெரிகிற மாதிரி கஸ்டமர் வந்து ஒரு பொருள் வாங்க வர கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக இரண்டு பொருள் வாங்குவாங்க. நீங்கள் டிஸ்பிளே போடுற இதில் தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே டிஸ்பிளேயில் போடுங்க. கஸ்டமர் டக்கு டக்குன்னு அவங்களே பார்த்து எடுத்துப்பாங்க. ஸோ ஒரு பத்து ரூபா பொருள் வாங்க வர கஸ்டமர் ஐநூறுரூவாய்க்கு வியாபாரம் பண்ணியிருக்காங்க எங்கள் கடையில். நிறைய பேர் அது மாதிரி நடக்குது. ஸோ ரெண்டு ரூபா ஜெராக்ஸ் எடுக்க வருவாங்க நம்ம கடைக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ ஜெராக்ஸ் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி ஜெராக்ஸு, கொரியரு இதெல்லாம் ஆட் பண்ணுங்கள். கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு, கொரியர் போடுறதுக்கு இதெல்லாம் வருவாங்க. அப்போ நம்ம கடையை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இதுவும் இன்னும் அன்றைக்கி இல்லைன்னா இன்னும் நல்லா கண்டிப்பாக ஓ இப்படி ஒரு ஷாப் இந்த இடத்துல இருக்குது, நம்ம தேவைகள் எதாவது இருந்தால் இங்கே வரலாம் அப்படின்ற தாட் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஆட் பண்ணுங்கள். எவ்வளோலாம் உங்களால் முடியும் ஆட் பண்ணுறதுக்கு ஸோ அது மாதிரி ஆட் பண்ணுங்கள். அப்படி ஆட் பண்ணிங்கன்னா நம்ம ஷாப் வந்து சீக்கிரமாக டெவலப் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும், புதுசாக கடை வைக்க போகிறவங்க பர்ச்சேஸ் பற்றி கவலையப்படாதீங்க. எங்கே பர்ச் கடை வச்சுட்டோங்க, கடை வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டோம், கடை வைக்கிறதுக்கு எப்போ எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், எங்கெங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்ற கவலை கூட உங்களுக்கு வேணாங்க. நம்ம சேனலில் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணணும், எந்தெந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணணும், புதுசாக ஒரு கடை வைக்கிறீங்கன்னா ஸ்டேஷனரி ஐட்டம் என்ன வேணும் கம்ப்ளீட் லிஸ்ட்டோட நம்ம வீடியோ போட்டிருக்குங்க. ஃபேன்சி ஐட்டம் என்னென்ன வாங்கணும் அப்படின்ற கம்ப்ளீட் லிஸ்ட்டோட நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த ஒரு வீடியோவோட லிங்க் கூட நம்ம வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்தெந்த ஷாப்பில் வேணால் உங்களுக்கு ரீசனபிளான ரேட் கிடைக்கும். பாரிஸில் பார்த்தீங்கன்னா நிறைய நூற்றுக்கணக்கான ஷாப் இருக்குது. ஆனால் எல்லா கடையிலையும் நம்ம போயிட்டு வாங்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரு சில கடைகளோட லிங்க் வந்து நம்ம வந்து டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ அதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப புது புதுசாக கடை வைக்கிறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி லிஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன வாங்குறதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலில் இருக்க வீடியோ நான் லிங்க் பண்ண லிங்க் கொடுக்குறேங்க, அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃபுல் லிஸ்ட்டு நான் வந்து கையிலே எழுதி நிறைய டீட்டெயில்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நீங்கள் பிரிண்ட் அவுட்டாக எடுத்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கணும், எந்தெந்த பொருளை எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வைக்கணும் அப்படின்றத பற்றியும் நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ இந்த சம்மந்த ஃபேன்சி சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வேறு ஏதாவது ஹெல்ப்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கேளுங்க. ஸோ ஷாப் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். எல்லாமே ஆல்மோஸ்ட் இது வரைக்கும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது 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 இல்லாமல் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னால் முடிந்த உதவியை நான் செய்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் கடை வச்ச புதுசில் எங்களுக்கு எதுவுமே இல்லைங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. இதை நான் கற்றுக்கிறதுக்கு ஒரு சில வருஷங்களாச்சு. நாங்கள் பட்ட கஷ்டம் நீங்களும் படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ, இது மாதிரி வீடியோஸ்லாம் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Bye.